நேரம் 9:35. இப்பொழுது இன்றைய நாளுக்கான வாசிப்பரும்பு மற்றும் உரையரும்பு நேரத்துடன் இணையும் நேரம். வணக்கம், வாருங்கள் குட்டீஸ், இளையவர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்தி கலுவீஸ்வரன். வாசிப்பரும்பு 110. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நெருப்பு ஐம்பூதங்களில் ஒன்று நெருப்பு ஆகும். நெருப்பு ஒளியை குறிக்கிறது. நெருப்புக்கு அக்னி தேவன் என்ற பெயர் உள்ளது. சூரியனிடம் இருந்து நமக்கு ஒளி கிடைக்கிறது. முன்பு கற்களை தேய்த்தும் மரக்கட்டைகளை உரிசியும் நெருப்பை பெற்றார்கள். உணவு சமைக்கவோ வெளிச்சந்தை பெறவோ எமக்கு நெருப்பு முக்கியமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். என்ற செய்தி வாசிப்பவர் நகத்துறை அரங்கன். முதலாம் செய்தி. இப்போது பல மருத்துவமனைகளில் வேலைநிறுத்தம் நடைபெற்றது. தொழிற்சங்க வேடி படி சுமார் 20,000 வேலை செய்பவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். Erste Nachricht. In vielen Kliniken und Heimen ist es heute zu Einschränkungen gekommen. Rund 20.000 Beschäftigte legten laut Gewerkschaft Verdi die Arbeit nieder. Sie fordern mehr Lohn. இரண்டாம் செய்தி. டோர்ட்முண்ட் தொடருந்து நிலையத்தில் டிக்கெட் விற்பவர் கத்தியால் இன்னொருவரால் தாக்கப்பட்டார். அவர் படுகாயமடைந்தார். Im Hauptbahnhof Dortmund ist ein Mitarbeiter eines Fahrkartenschalters von einem Mann mit einem Messer angegriffen worden. Er wurde lebensgefährlich verletzt. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றிக்கு சரியா சரியா வந்து வாசிக்க வாங்க வாசிப்போம். ரோ முதலாம் செய்தி. Roy Ayers, everyone loves the sunshine musician, dies at 84. தமிழில் ராய் அயர்ஸ் என்று இசைக்கலைஞர் 84 வயதில் இறந்தார். இரண்டாம் செய்தி. Michael Sheen writes off 1 million pounds of debt for 900 people. Michael Sheen 90 பேருக்கு 1 மில்லியன் பவுண்ட்ஸ் பணம் கொடுத்தார். உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் கவிதை. வாசி பண்பு 62. இங்க பாருங்க அம்மா, நான் எழுதினான். சானா சரி, சவனா சாரி, சீனா சிரி, சீனா சீப்பு, சூனா சுடு, சுவனா சூரியன். உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெண்பு 147. நான் இன்றைக்கு நெருப்பு அதை பற்றி வாசிக்கப் போகிறேன்.
ஐம்பூதங்களில் நெருப்பு ஒன்றாகும். நெருப்பு சுடும். நெருப்பை தீ என்றும் கூறுவர். நெருப்பு ஆபத்தான ஒன்றாகும். நெருப்பு எரிவதால் ஒளி வருகிறது. நெருப்பில் சில உணவுகளை சுட்டு சாப்பிடலாம். சூரியனை நெருப்பு கோளம் என்று சொல்ல முடியும். நெருப்பு இல்லாமல் நாங்கள் உணவுகளை சமைத்து சாப்பிட முடியாது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் பெரியவர் பற்றி வாசிக்க போறேன். ஒரு ஊரில் பெரியவர் ஒருவர் இருந்தார். அவர் ஊர் மக்களுக்கு நன்மை செய்வதையே தன் பணியாக கொண்டிருந்தார். அவர் குடும்ப உறவுகள் ஏதும் இன்றி தனியாகவே வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருக்கு பணி செய்ய அவருடன் சிலர் எந்நேரமும் இருப்பார்.
பணி செய்யும்.
அவர்களுடனும் அப்பெரியவர் மிகவும் அன்புடன் பழகுவார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தி வாசிப்பவர் நகைத்துறையரங்கன்.
நன்றி, வணக்கம்.
வந்துட்டு.
முதலாம் செய்தி. எனவே பேசி
தொடர்வது உரை எறும்பு நேரம். வணக்கம், வாங்க.
வணக்கம் வாணி.
ஓ, முடியல, ஒரே எறும்பு இருக்கு.
இருக்குதான் குடியாம்பருக்கு. ஆமாம், வாசிப்பெரும்பும் செய்தி தான் வந்ததாம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு 141. நான் இன்றைக்கு இந்த ஜெல் பெண்ணை பற்றி சொல்ல போகிறேன். இதன் பெயர் ரேசர் ஜெல் பென். இங்கே பாருங்க, முன்னுக்கும் இது அழிக்கலாம். நானே இதே மாதிரி நான் மூன்று வச்சிருக்கேன். நீலம், சிவப்பு, கருப்பு ரெண்டு மூணு நிறம் வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொன்று வச்சிருக்கேன். அது வந்து பின்னாடி ரேசர் அழிக்கிறது. இங்கே பாருங்க, முன்னுக்கு ஒரு ரேசர் இருக்குது. இதால் நாங்கள் அழகாக எழுதலாம். இது ரெண்டும் நான் இதே மாதிரி இன்னும் ரெண்டு நான் ஸ்கூலுக்கு கொண்டு போனேன். நான் அது வேறு நிறம். இதோட கொம்பனி ஸ்டாங்கர் என்ற ஒரு கொம்பனி. நாங்கள் வந்து இதே மாதிரி பல விதமான நிறங்களும் இருக்குது. இதே மாதிரி பின்னாலேயும் அழிக்கிறதும் இருக்கிறது.
இங்கே பாருங்க, இதால் அழகான எழுத்துல எழுதலாம். இது நாங்கள் இப்படி பேனையால் நாங்கள் எழுதிட்டு ஒரு மிஸ்டேக் விட்டால் நாங்கள் இந்த அழியால் அழிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்தி கலுவீஸ்வரன். வாசிப்பரும்பு 110. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகின்றேன்.
வேறு என் வாசிப்பில் வர ஒரு பிள்ளை.
இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நெருப்பு ஐம்பூதங்களில்.
அனைவருக்கும் இன்று வணக்கம்.
வந்து.
இன்று நான் பைபிளை பெற்றுக் கொடுக்கின்றேன். இது கிறிஸ்து சமயத்தின் தான் ஒரு புத்தகம் ஆகும். இது உதாரணமாக இஸ்லாம் ரிலிஜனிலே குரான் மாதிரியான மிக முக்கியமான புத்தகம், பைபிளும் ஒரு மிக முக்கியமான புத்தகமாகும். இங்கே பார்த்தீங்கன்னா நானும் இங்கே இது எங்களுக்கு இன்றைக்கு நான் ரோட்டில் நடக்கிக்க அப்போ ஒரு கடைக்கு முன்னால் இப்படி ஆக்க கதைச்சு என்னோட சொன்னார்கள், நீங்கள் இதை எடுங்கோ இதை எடுங்கோ இப்படி தான் நல்லதாகும் என்று எனக்கு சொல்லி இருக்கிறார்கள். நான் இப்போ இந்த சமயத்திலும் இல்லாட்டியும் இதை ஒருக்கா வச்சுக்கொள்ளுங்கன்னு கூறியிருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வித்தியாசமானவர்களின் பெயர்கள் போட்டு கிடக்கிறது. இது சைமனும் இதில் ஒரு புதிய டெஸ்டமெண்ட் ஆகும். இது 2000ஆம் ஆண்டாம் இருந்து வருகிறதா. இதிலும் வருகிறது. இது ஒரு மிக புதிய டெஸ்டமெண்ட். இது இரண்டாம் பகுதி, பைபிள் என்ற இரண்டாம் பகுதியாம். இதே போல அதில் அதில் எல்லாம் பின்னுக்கெல்லாம் இருக்கிறது. இதே போல என்ன தெரிகிறது என்றால் ஒஃபன்பாகம் இங்கே வித்தியாசமான எல்லாம் இருக்கிறது நாங்கள் பார்க்கறதுக்கு. இதே போல அவையிடம் எனக்கு இதுவும் தந்திருக்கிறார்கள். நாங்கள் இப்போ இந்த பைபிளில் நாங்கள் இதுதான் எங்களுடைய சமயத்திலே போல இங்கே இது வார்த்தைகளில் எழுதப்பட்டு இருக்கிறது. அது பந்தி பந்தியாக இங்கவும் தெரிகிறது. நான் அது இன்னும் வாசிக்கல, ஆனால் நான் எனக்கு அதை அறிய விருப்பம் உள்ளது. இதான் உரையாடல். நன்றி, வணக்கம்.
வந்து என்னோட தங்கச்சியின் LED லைட்ஸை பற்றி சொல்ல. இது வந்து இப்படியான ரிமோட் வந்து இருக்கு. இது வந்து நாங்கள் eBay என்று சொல்லி ஒரு கடையில் வாங்கினாங்க. இப்படித்தான் இந்த ரிமோட் இருக்கு. இது வந்து நீங்கள் வந்து ப்ளக்கில் போடணும் இந்த லைட்ஸை. தென் இதில் ரிமோட்டில் ஆஃப் பட்டன் இருக்குது, ஆஃப் பண்ணலாம், இருட்டாயிட்டு வருங்க. ஆன் பண்ணி அந்த கலருக்கு வரும். இல்லை வித்தியாசமான கலர் இருக்குது, ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன், ரெட் அப்படியான கலர்கள் இருக்குது. தென் நீங்கள் ஃப்ளஷ் பண்ணவும் செய்யலாம். பாருங்க, வித்தியாசமான கலர்ஸ்.
ஒரே நேரத்தை இது டிஃப்ரெண்ட்டான மோட்ஸையும் வைக்கலாம். இந்த கீழே ஃப்ளாஷ் பண்ண, மேலே ஃப்ளாஷ் பண்ணுறோம் செய்யலாம். உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து கலகுஸ்வரன். ஒரு அருமை 916. நான் வந்து உங்களுக்கு இதை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பழப்புளி. இந்த பழப்புளி வந்து இப்படி காய வச்சிருக்கிறது. இதில் வந்து கொட்டையில் எல்லாம் எடுத்திருக்கிறது. இது இந்த கம்பெனி வந்து டிராகன் கம்பெனி. இது இந்த கம்பெனி வந்து தாய்லாந்தில் இருக்கிறது. இதில் வந்து வேகானம் மற்றும் குளூட்டன் ஃப்ரீன்றும் எழுதியிருக்கிறது. இதில் வந்து 400 கிராம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கும். இது நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் கறிகளுக்கு போடலாம். இல்லாட்டி கத்திரிக்காய் கறியில எல்லாம் போட்டால் கட்டாயமாக போடுவினோம். இப்படி வந்து ப்ளூ பாக்கெட்டாக இருக்கும். இது வந்து நல்ல புளிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது ஒரு புத்தகம். இது அறிந்த செயற்பாடுகள், வீட்டு வழக்கு, விலங்குகள், வீட்டின் பொருட்கள், சாப்பிடுவதற்கு தேவையானது சாப்பாடு, இதில் நிறங்கள் இருக்கின்றன. இந்த பாருங்க மாமி, இந்த சிவப்பாக இருக்கின்றன. அது நாங்கள் ஏதாவது ஒன்றத்தோட அது அதுக்கு பேரையும் சொல்லும். இது ரெண்டு பேரையும் இருக்கும். ஒன்று இங்கிலீஷ், ஒன்று பிரெஞ்சு. இந்த மஞ்சள் இருக்கிறது ஏதாவது சொல்லுதோ நாங்கள் அதை தொடணும். அதுக்கு நீளமாக இருக்கிறது அது போட்டு படிக்க இருக்க அப்படித்தான் செய்யணும். இது உங்களுக்கு பிடிக்குதா? நன்றி, வணக்கம். இது கர்ப்பம் 122.
ஏன் திரும்ப வருது? திரும்ப திரும்ப வருது.
இது ஒரு புத்தகம்.
ஆ
கர்ப்பம். நன்றி, வணக்கம்.
திரும்பி வந்துரு.
சரி, அமீஸ் நேற்று காட்டினாங்க.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே நியூயார்க் ட்ரிப்புக்கு அங்கே போனேன். அங்கே நியூயார்க் ட்ரிப்பில் அங்கே அந்த எம்பயர் ஸ்டேட் பில்டிங் லைட்ஸ் பார்த்தேன் நான். இங்கே மேலே ப்ளூ லைட் காட்டி கொண்டிருக்கு.
சரி, நேற்று வந்தது.
இந்த டாப் பில்டிங்கில் ப்ளூ லைட் ஃப்ளாஷ்
நேற்று வந்தது.
நன்றி, வணக்கம்.
பண்ணி கொண்டிருக்கு. நைட் டைமில் ஃப்ளாஷ் பண்ணி கொண்டிருக்கு. அப்புறம் அங்கால வந்து அங்கே ஸ்ட்ரீட் லைட்ஸ் கீழே லைட் காட்டுது. இங்கே எல்லோ லைட் பிரைட்டாக காட்டு.
சரி, நன்றி, வணக்கம். வாங்க தட்டு கொடுத்தாங்க கேட்டவர்கள் உறுதிப்படுத்துங்கோ.
நான் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். வாசிப்பு எறும்பு குட்டி சொல்லுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்னைக்கு அவசரம் வாசிப்பறந்துல அவஸ்தியா 810வது நெருப்பை பற்றி அந்த முந்தி கற்கள்ல மரக்கட்டைகள்ல முந்திச்சு தான் இப்போ சூரியன்ல நேரடியாக கிடைக்குதான். அந்த இறைச்சி இதெல்லாம் சுட்டு சாப்பிடுவோம்னு சொல்லியிருந்தா. மற்ற நவுல் செய்தியாக 1822வது ரோட்மண்ணில் கத்தியால் குத்தினதும் இன்னொரு ரெண்டு செய்தியில் வந்திருந்தார். தரணிகா இந்த 651வது அந்த பணம் அந்த காட்டி சொல்லி இருந்தால் இந்த என்னன்றதுக்கீழ அது ஒரு இதாக இருந்தது. நான் அதை வாங்க முடியாமல் போயிட்டுது. மற்ற அமிர்தன் 62வது செய்தியாக அவ அந்த சானா ஜானா சீனா சுடு சீப்பு அதில் பற்றி அந்த வரிசையில் சொல்லியிருந்தார். அத்மிகா 847வது இலக்கமாக நெருப்பு ஐம்பூதங்களில் ஒன்று, மற்றது உணவுகளை நாங்கள் சுட்டு சாப்பிட்றது, தீ என்னன்னு சொல்றதுன்னு சொல்லி எழுதி சொல்லியிருந்தார். மற்றது அமுதன் வாசிப்பெருமையில் 402 பெரியவர் ஒருவரை பற்றி அந்த தனிமையாக வாழ்ந்தார் என்று சொல்லி அவர் தந்திருந்தார். உரிய அரும்பில் அத்மிகா 146வது அந்த பென்சில் ஒன்றை காட்டி ரோஸ் கலரில் உண்டு ஸ்கூலு தான் கொண்டு போகிறது அழகாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார். மற்றது நகுல் பைபிளை காட்டி கிறிஸ்தவர்கள் அதை பார்ப்ப தான் ரோட்டில் ரோட் மில்ல போய்க்கல அதை தந்தேன்னு வாங்கினேன். மற்ற குர்தான் இஸ்லாமாக்கள் பாவிக்கணும்ல 1154வது செய்தி அவர் என்பது தந்திருந்தார். மற்ற தரணியாம் 802 அந்த கலர் அதில் காட்டி விளங்கப்படுத்தியிருந்தார். மற்றது இந்த பழப்புளியை பற்றி அவந்திகா தாய்லாந்து ப்ரொடக்ஷன், மற்றது பழப்புளி சுறா கறிகளுக்கு பாவிக்கிறதை பற்றி தந்திருந்தார். மற்றது அமிர்தன் 322வது செய்தி வீட்டின் விலங்குகள், சாப்பாடு, அந்த பொருட்கள், நிறங்கள் அதுகளை பற்றி காட்டியிருந்தார். மற்றது அமிர்தன் அது நியூயார்க்கை பற்றி நேற்று தந்த செய்தியாக இருந்தது.
ஆமேஷ்
பிள்ளைகள் சிறப்பாக தந்திருந்தார்கள். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை நான் இன்றைக்கு கவனமாக கேட்டேன்.
சார், மிக்க நன்றி.
நல்லா இருந்தது.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் தான்.
ஆனால் தட்டி கொடுப்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், ஜெயமரட் ஜெயம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இருவர் செய்திகளோட வந்திருந்தார்கள். நகுல் வந்து அந்த மருத்துவர் வேலை நிறுத்தம் செய்யறதை பற்றி, மற்ற இதை இன்னும் ஒன்று சொல்லியிருந்தார், அந்த கத்தி குத்தனையும். தரணிக்காவும் வந்து சொல்லியிருந்தார். அது ஒரு ஆள் இறப்பை பற்றி சொல்லியிருந்தார். மற்ற இவ்வளவு மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து யாரை கொடுத்தேன்னு சொல்லியிருந்தார். பேர் அந்த யார் ஒரு பேர் டக்குன்னு வேறு எழுதாம விட்டார். 90 பேருக்கு கொடுத்துருக்கிறார் 1 மில்லியன் பவுண்ட்ஸ் மாதிரி.
மற்றது அமிர்தன் சானாவரியில் உள்ள சொற்களை சொல்லியிருந்தார். அம்மிகா நெருப்பை பற்றி சொல்லியிருந்தார். அமீஸ் வந்து பெரியவர் ஒரு ஆள் கதையை வாசிச்சிருந்தார். உரையரும்பில் வந்து பழப்புளி வந்திருந்தது, மற்ற பைபிள் வந்திருந்தது, மற்ற ரிமோட் அந்த லைட் பத்தி பத்தி ஒவ்வொரு கலர்ல காட்டியிருந்தார். மற்றது புத்தகத்தை பற்றி அமிர்தன் அந்த ஒரு புத்தகத்தை வச்சு அதுல அந்த அமர்த்தி அமர்த்தி ஒவ்வொரு பேர்களும் அதுக்கேற்ற இதுகளும் பெருமன் சொன்னார்.
சரி,
இங்கிலீஷ்லையும் பிரெஞ்சிலையும் இருக்குன்னு சொல்லியிருந்தார். மற்றது அத்மிகா வந்து பெண்ணை பற்றி சொல்லியிருந்தார். 3 கலர்ல இருக்கு, தான் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போறது படிக்கிறது எல்லாம் சொல்லியிருந்தார். வடிவா எழுது வேற வடிவான எழுத்தாம். சிறப்பான வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கு ஒரு ஆள் கூடிய அமிஸ் வந்தபடியா இன்றைக்கு 5 பேர் வந்திருந்தார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
நன்றி, மிக்க நன்றி. ஜெசி வாங்க, வணக்கம்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி.
ஆ
எல்லாருடைய உரையரம்பு வாசிப்பெருமும். அவந்திகா வந்து, ஆமா, அவந்திகா வந்து அக்னி தேவன், அதாவது சூரியனை பற்றி அந்த ஒளியை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது நகுல் வந்து 2 செய்திகள் தந்திருந்தார். வேலை நிறுத்தத்தை பற்றியும் கத்தி குத்து பற்றியும் 2 செய்திகள். மற்ற தரணிகா வந்து ஒரு செய்தி எனக்கு விளங்கையில, உகண்டாண்டு ஒரு செய்தி தான் எனக்கு விளங்கிச்சு. உகண்டால போர் நிறுத்தத்தை இன்னத்தை சொன்னாண்டு விளங்கையில வாணியா கொஞ்சம் நல்லபடியா அடுத்த திருத்தமா சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு அமிர்தன் வந்து காணாவரிசையில எழுத்துக்களை வாசித்திருந்தார். அத்மிகா வந்து நெருப்பு பற்றி சொல்லியிருந்தார். அமிஸ் வந்து பெரியவரை பற்றி. மற்ற உரையரம்பில் அத்மிகா வந்து பென்சிலும், நகுல் வந்து பைபிளும், தரணிகா அந்த டெலிபோன்ல அந்த கலர்கள் வாரதை பற்றியும், அவாந்திகா பழப்புளியை பற்றியும், அமிர்தன் புத்தகம் விளையாட்டு சாமான்கள் அந்த இதில் அதுக்கப்புறம் சாப்பாடுகள், நிறங்கள், பழங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அழகாக சொல்லி கொண்டிருந்தார். எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள் வாணி. எல்லா பிள்ளைகளும் நல்லமாக சின்ன மொழியாக சொன்னார்கள். நல்லா நன்றாக இருந்தது. வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி.
ஜெசி வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி அக்கா.
வணக்கம், வாங்கோ.
வணக்கம் உறவுகளே, நின்றவர்களுக்கும் வணக்கத்தோட இந்த பன்னிசை நான் கேட்டிருந்தேன் வாணி அக்கா. பன்னிசை மற்றும் வாசிப்பரம்பு உரையரம்பு செய்த எல்லா பிள்ளைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி வாணி அக்கா. நானும் வேலையில நிற்கிறதால எனக்கும் அப்பப்ப செல்வியக்கா நிகழ்ச்சிக்கு இணைய முடியாது, மன்னிப்போட பிறகு மீண்டும் இணைகிறேன்.
சரி சரி, முடிஞ்ச அளவு இணைந்து கொள்ளுங்க சார். நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதே நேரம் இந்த ஜெர்மனில் ஜானனசன் அவர்களே, மன்ஹாய்ம் என்ற இடத்துல பெரிய ஒரு விஷயம் நடந்தது. ஏன் யாரும் சொல்ல இல்லை, உச்சரிக்கல இது வரைக்கும். செய்தியாளர் கூட தர இல்லை. திங்கட்கிழமை நினைக்கிறேன், திங்கள் ஞாயிறு தெரியல, ஆனால் திங்கள் தான் அறிந்தோம். ஒருத்தர் கொண்டு போய் அந்த லொரியோ காரை ஏதோ விட்டு பொதுமக்கள் ஒரு பிள்ளை
ஈரான் ஆப்கானிஸ்தான் அவர்கள் காரை கொண்டு போய்
இல்லை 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 இல்லை, பொறுங்களா, அது செய்தி ஏன் வர இல்லை? நீங்களும் சொல்ல இல்லை. திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் பார்த்தேன், யாரும் சொல்ல இல்லை. அதில் பலர் இறந்ததாக, சிலர் இறந்ததாகவும் பலர் காயப்பட்டதாகவும் செய்தி அறிந்தோம் திங்கள் பின்னர்.
அது அதிபர் அன்றைக்கு இதை பற்றி கதைச்சார் அன்றைக்கு.
இல்லை இல்லை, அது வேற விடுங்களேன், இதுலேயும் சொல்ல இல்லை யாரும்.
நாங்க அதை சொல்லி இருக்கலாம் தான். உங்களுக்கு கணக்கு நடந்திருக்கு வாணி. மற்றது இங்க ஜெர்மனியில தமிழாக்கள் தோட்டம் செய்யக்கூடாது, மரக்கறி தோட்டம் செய்யக்கூடாதுன்னு இப்ப அரசாங்கம் விடுத்திருக்கு. ரெண்டு மூணு செய்திகள் எல்லாம் எதிர்.
ஏன்னா குப்பையாக்குகிறார்களா இருக்குமா? ஏன்னா குப்பையாக்குறார்களா அல்லது
தமிழ் அது குறிப்பு போட்டிருக்கோம், குறிப்பா போட்டிருக்கு.
இல்லை இல்லை, அது என்ன காரணம்?
நான் தமிழ் மக்கள்
ஏதோ காரணம் இல்லாமல் செய்யல தானே,
தோட்டம் செய்யக்கூடாது, செய்தால் அபராதம் விதிக்கப்படும் ஒரு பெரிய கன தொகை போட்டிருக்கு. அபராதம்.
காரணம் என்ன? காரணம் என்ன? காரணம் என்னத்துக்காக?
காரணம் போட்டு சொல்ல இல்லை, விவரம் போட இல்லை.
கட்டாயம் இருக்கும்.
அவ்வளவு
நான் நினைக்கிறேன் இங்கத்தே உற்பத்தி காண்டிவியல் தங்களுக்குள்ள செய்து செய்து வித்து தாங்களுக்கு பாவிக்கணும், இங்கத்தே உற்பத்திகளுக்கு விலை போகுது இல்லையன்ற அதாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
அது எல்லாரையுமே இல்லை நிப்பாட்டி பண்ண எனக்கு அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்தது. அப்படி ஜெர்மனாக்களும் வச்சிருக்கணும் தானே. இப்போ எங்களுக்கெல்லாம் முதல் தந்த தானே ஒரு தோட்டம்
அது சரியோ. அப்படி எல்லாரையும் நிப்பாட்டணும்.
அதானே எல்லாருக்கும் சின்ன சின்ன தோட்டங்கள் இருக்குத்தான்.
தந்து நிறைய செய்தனாங்க.
அவர்கள் அவர்கள் தங்களுடைய தேவைக்காக போடுவார்கள், மிளகாயை போடுவார்கள், தங்களுடைய வீட்டு பாவனைக்காக எடுப்பாங்க தானே.
ஓ
அதுல அதான்
அது மட்டும் இல்லை, ஒரு உடற்பயிற்சியும் தானே, நிலத்தையும் அப்படியே பண்படுத்தி கொண்டு வரலாம்.
ஓ புது புது
அது தெரியல.
ஓ
அதானே. அவங்க அவங்களோட பாட்டுல போய் வேலை செய்யறாங்க, தண்ணி ஊத்துறாங்க.
மற்றது சும்மா செய்யறலையே, காசு கொடுத்தானே செய்யணும்.
அவங்க விற்கிறது இல்லையே, அவங்க அதை கூட தங்களோட பாவனைகளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்படித்தான் கொடுப்பார்கள் ஒழிய அவர்கள்
புது சட்டம் என்று சொல்லி நேற்று யூடியூப்ல போட்டு தமிழ் மக்கள் என்று குறிப்பிட்டு போட்டிருக்கு. நான் முழுக்க வாசிச்சேன். தமிழ் மக்களுக்கு வீட்டு தோட்டங்கள் செய்கிறது அபராதம் விதிக்கப்படும், தடை செய்யப்பட்டிருக்கான்னு போட்டு.
இல்லை இல்லை, வீட்டு தோட்டமா?
வீட்டுல செய்யற தோட்டம்,
வீட்டில் அது
அதானே
மரக்கறி தோட்டம், மரக்கறி தோட்டம், சாரி.
பிரச்சனை.
வீட்டுல அது அப்படி செய்யல தானே ஜாக்கா.
அது அது பிள்ளை, அது எங்கட காடெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வீட்டு தோட்டத்துல வீடு வள
இல்ல வீட்டு தோட்டம் இல்ல, மரக்கறி தோட்டம் தான் போட்டிருந்தோம். சாரி, மரக்கறி தோட்டம்.
அப்படி ஏன்டா அவங்ககிட்டயும் காசு அப்படி செய்கிறனாலும் அவங்ககிட்டயும் காசு கொடுத்து வாங்கி தானே அதையும் செய்கிறாரு.
அதான் நிலத்தை வாங்கிட்டாலும் செய்ய போறாங்க.
அப்போ சரி வராது.
உம்.
அதுக்கெல்லாம் வட்டி தண்ணிக்கு காசு.
இங்க வந்து அரசாங்கமே கொடுக்குது, இடங்கள் கொடுத்து நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி எத்தனையோ இடத்துல இருக்குது.
ஆ,
ஓ
நாங்களும் முதலே பதிஞ்சா எங்களுக்கும் தெரிவினம்.
அது என்ன,
அந்த பதிவில இருந்து ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு கிராமங்களுக்குள்ள ஒவ்வொரு எல்லாம்
எல்லா இடத்துலயும் இந்த எங்கட பக்கத்துல எல்லாம் நிறைய இருக்குது என்ன வீட்டு தோட்டம்.
அவங்கள சும்மாதான் கொடுக்குறாங்க. அந்த சும்மா ஒரு வருஷத்துக்கு ஒரு கொஞ்சம் காசு அந்த இடத்துக்கான இது மற்றபடிக்கு தேவை ஒரு அதுவும் ஒருக்கா தான் கட்டுறது, நடுவில்
நிலத்துக்கானது வாங்கி செய்யணும்.
தண்ணிக்கு காசுன்னு கொடுக்கறது அப்படித்தான் நாங்க கொடுத்து கொண்டு இருந்தோம் நாங்கள்.
கட்டப்படுது.
அது அதுதான் போட்டு கிடக்கு. மரக்கறி தமிழ் மக்கள் மரக்கறி தோட்டம் செய்கிறது தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி அவர்கள் செய்தார்களா குற்றம் அபராதம் விதிக்கப்படும் என்று போட்டுக்கிறார்.
அது நான் குறிப்பா தமிழ் மக்கள்
அதுதான்
தமிழ் மக்கள் என்று
மற்ற செய்யறது இல்லை.
மற்ற இப்ப பேர் இப்ப எத்தனை பேர்
போட்டு. நீங்க யூடியூப்ல பாருங்க, யூடியூப்ல பாருங்க. அப்படி
அதுல நாங்கள் அதை சரி செய்தி சரி, நாங்கள் அதை இதண்டில இல்லை ஏன் அப்படி என்று கேட்கிறோம்.
நீங்கள் யூடியூப்பில் விடுங்க ஜானடிசாலி, உங்களோட கவர்மெண்ட்ட செய்தி தான் எங்களுக்கு முக்கியம்.
அதான் யூடியூப்ல கவர்மெண்ட் செய்தி தான் போட்டு இருக்குவாணி.
யூடியூப்பில் எதுவும் போடுவாங்க. அப்போ யூடியூப் பண்ணுறது இல்லை தானே, இது கவர்மெண்ட் உங்களோட செய்திகள் ஜெர்மன் செய்திகள் வரும் தானே, அதில் தான் நாங்கள் சொல்லணும் தவிர யூடியூப் அவன் நாளும் போடுவான்.
யூடியூப் செய்திகள் எல்லாம் பார்க்க நம்ப கூடாது. யூடியூப்ல எல்லாம் பல பல செய்திகளை கொண்டு போடுவாங்க.
முதல்ல உங்களோட நாட்டு செய்தியில் சொன்னதான்றதான் கேள்வி.
நாட்டு இதுல அது சொன்னாதான் அது உண்மையான.
ஓ
நாடு தேதியில அங்க அவற்றை அதிபர் அவரையும் போட்டு தெரிவு செய்யப்பட்டுள்ள படத்தையும் போட்டு அவர் தான் சொல்றாரு, அதை போட்டு கிடக்கு.
ம் சரியா, ஒருத்தர் ஜெர்மனிய மக்கள் ஒருத்தரும் கேட்டதா சொல்லுங்க.
ம்.
இல்ல பொதுவா வெளிநாட்டவர்ன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அல்லது பொதுவா எல்லா நாடுன்னு சொன்ன இந்த
ஓ ஆ
அப்படி இல்லை தமிழ் மக்கள்னு குறிப்பிட்டு போட்டு இருக்குது.
அது ஏன் ஏன்னு கேட்கலாம் தானே.
அதான் சொல்றேன். அப்ப அதுதான் என்ன காரணம் தமிழ் மக்கள்ன்றதுதான்.
அதான் தோஷம் பண்ணாத சொல்லி நான் இப்ப எல்லா நாடுகளும் தமிழ் மக்களை அனுப்பி கொண்டிருக்கிறேன் தானே. இப்ப லண்டன்ல அப்படி, கனடால அப்படி, அமெரிக்காவில் அப்படி, அப்ப இவைகளும் அப்படித்தான் தமிழ் மக்களோட இவை லிஸ்டில் போய் வந்து கொண்டிருக்கிறோம். என்ன தமிழ் மக்களை
தமிழ் தமிழ் மக்கள் மட்டுமில்லையே வாரது, பார்த்தா எத்தனை சனம் எத்தனை நாட்டு ஜனங்கள் வந்து நிறையுது அகதிகளா.
மற்றது
இல்ல எங்களை மக்களை தானே நாங்கள் பார்ப்போம், தமிழ் மக்களை தானே. தமிழ் மக்களும் போக போகுதுலன்னு எங்களுக்கு ஒரு கவலை தானே. மற்றாக்களை பற்றி எங்களுக்கு இப்போ பிரச்சனை.
இப்ப பிரான்ஸ்ல எல்லாம் எத்தனையோ லட்சம் மக்களை அனுப்ப போறாங்க. இந்த தமிழ் மக்கள் இல்ல, அகதிகளாக இந்த வதிவிடம் இல்லாத எத்தனையோ லட்சம் மக்களை அனுப்ப போறாங்க திருப்பி.
அதான் இப்ப தமிழ் மக்கள் அனுப்புறபடியா தான் கனபீர் அதை பற்றி கதைக்கு நம்ம அதைத்தான் நான் சொன்னேன். கனபீர் தமிழ்
சரியா, சரியான செய்திகளை அறிந்து விட்டு பேசுவோம். இது தமிழா அல்லது வந்த புலம்பெயர் நாட்டு மக்களா அல்லது ஆசிய நாட்டு மக்களா அல்லது வேறு யாருன்றது உங்களோட நாட்டு செய்தியில் கேட்டுட்டு நாங்கள் பேசுவோமே.
அதான் வாணி, நான் யூடியூப். வணக்கம் வாணிமோகன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன், அனைவருக்கும் வணக்கம்.
ஓம் வணக்கம்.
ஏனென்றால் நான் யூடியூப்ல கணக்கு பார்த்தேன், ரஜினியின் மனைவி இறந்துட்டா என்று கூட வந்தது.
சரி சரி, ஓ கதையில விட்டுட்டு இதை சொல்லுங்க.
அதுதானே நிறைய என்னுடைய யூடியூப் சில வேளையில பொய்யல்.
சரியா, நன்றி, வணக்கம். இல்லை, இந்த மன்காம் செய்தி திங்கள் அறிந்தேன், யாரும் உச்சரிக்கல.
இந்த செய்திகள் உண்மை இருக்க.
ஆ
மண்காவில நடந்த உண்மை அது.
இல்லை, அது உண்மை, அந்த செய்தியும் வரையிலன்றதான் கேள்வி.
ம்.
நிறம் வாசிப்பரம்புரை எறும்பு நேரம் தட்டு கொடுத்த உறவுகள் உங்கள் அனைவருக்கும் நன்றி.
சொல்லி.